பொதுவாக நாடுகளுக்கு இடையில் தான் இந்த ஆட்கடத்தல்கள் இடம்பெறும். ஆனால் ஒரு நாடு தன் நாட்டில் இருக்கக்கூடிய சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுகிற மிக முக்கியமான அந்த நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பில் தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். இப்போ இந்த காணொலிக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் பதிவிடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். தேவைப்படக்கூடியவர்களுக்கு காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். காணொலி தொடர்பிலே கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த புகலிட கோரிக்கையாளர்களை யார் அனுப்ப போகிறார்கள், எப்படி அனுப்ப போகிறார்கள், ஏன் அனுப்ப போகிறார்கள் என்ற விடயத்தை பார்ப்பதற்கு முன்பாக என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த விடயத்தை பார்ப்பது இலகுவாக இருக்கும் அப்படின்ற முக்கியமான விஷயமாக இருக்கிறது. புகலிட கோரிக்கையாளர்களை வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ருவண்டாவுக்கு அனுப்புகிற அந்த நடவடிக்கையை ஆரம்பிக்கப்பட்டு விட்டாயிற்று. இத்தொடர்பிலான விடயங்களை பார்க்கிற போது குறிப்பாக எப்படியாவது இந்த சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்கள் வந்து தன்னுடைய நாட்டை விட்டு வெளியேற்றியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய பிரதமர் ரிஷி சுனக் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மிக நீண்ட காலமாக எடுத்துக்கொண்டிருந்தார். ஆனால் இப்போது இடம்பெறக்கூடிய தேர்தலில் அவருடைய கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய வேளை இருந்தாலும் கூட அந்த மக்கள் அவர்களுக்கான வாக்குகளை செலுத்தாவிட்டாலும் அவர் இந்த விஷயத்திலே மிக இறுக்கமாக இருந்திருக்கிறார் என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. எப்படியாவது இந்த நாட்டை விட்டு சட்டவிரோதமாக இருக்கிற வெளியேற்றணும் அப்படின்றதுல வந்து அவரும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய இந்த குடியுறவுத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் வந்து மிக தீவிரமான நடவடிக்கை எடுத்தார்கள். அந்த நடவடிக்கை செயற்பாடுகிற அந்த நிலைமைக்கு ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக புகலிட கோரிக்கையாளர்களோடு இரண்டொரு நாட்களுக்கு முன்பதாக வந்து திங்கட்கிழமை மாலை வேளையில வந்து விமானம் ஒன்று ருவண்டாவுக்கு பறந்திருக்கிறது. உத்தியோகபூர்வமாக இந்த விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவரோடு பறந்தாலும் அந்த சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஏனையவர்கள் காத்திருப்பவர்கள் அல்லது இன்னுமே மிச்சமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற அந்த செய்தியை வந்து இந்த விடயம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் நீண்ட காலமாக அங்கே வாழ்ந்து வந்தார்கள். பல்வேறு காரணங்கள், மீள்முறையீடு, அது விசாரணை, இப்படியான பல்வேறுபட்ட காரணங்கள் அங்கே இடம்பெறுகிற போது அதை பயன்படுத்தி கொண்டு அங்கே வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். ஆனாலும் கூட அப்படி நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கானவர்களை அங்கிருந்து வெளியேற்றி ருவண்டாவுக்கு கொண்டு செல்கிற அந்த நடவடிக்கை நடந்தே தீரும் என்ற விடாப்படியான நடவடிக்கை அண்மைய நாட்களாக தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில வந்து திங்கட்கிழமை நாடு கடத்தப்பட்டிருக்கக்கூடிய நபர் அவர்களிலே முதலாவது அல்லது இந்த விஷயம் வந்ததுக்கு பிறகு இங்கிருந்து ருவண்டாவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கக்கூடிய முதலாவது நபராக அவர்தான் பெயர் பெற்றிருக்கிறார் என்பது விடயமாக இருக்கிறது. இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த புகலிட கோரிக்கையாளர்களாக அங்கே இந்த கோரிக்கையோடு வாழ்ந்து வருகிறார்கள். நிறைய பேர் போய்கொண்டிருக்கிறோம். எப்படியாவது அந்த நாட்டில் வந்து குடியுரிமையை பெற்று வாழ்வதற்கான அந்த ஏற்பாடுகளை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்பதில் வந்து நிறைய பேர் ஆர்வமாக இருக்கிறோம். அது தப்பு கிடையாது. ஆனால் அப்படி இருக்கிற போது மறுபக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படாத புகலிட கோரிக்கையா வைத்திருக்கக்கூடியவர்களை வந்து வெளியேற்றுகிற திட்டமும் அந்த நாட்டை பொறுத்தவரை வேகமாக இடம்பெற தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில வந்து பிரதமர் ரிஷி சுனக்கினுடைய இந்த நடவடிக்கை நிறைய பேருடைய விமர்சனங்களை இப்போது பெற ஆரம்பித்திருக்கிறது. அகதி தஞ்சம் கோரி நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பலருக்கு இது மிகப்பெரிய நெருக்கடி நிலைமைகளை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு தான் ஆய்வாளர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
குறிப்பா இந்த நாடு கடத்தலுக்கு எதிராக செயற்படக்கூடியவர்கள் அல்லது மக்களுடைய உரிமைக்காக செயற்படக்கூடியவர்கள் என்று சொல்லி நிறைய தரப்பினர் இவர் உள்ளிட்ட இவரோடு சேர்ந்து இந்த விஷயங்களை நகர்த்தக்கூடியவர்களுக்கு எதிராக பாரிய எதிர்ப்பலைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்படக்கூடிய சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை வந்து வீடு வீடாக கைது செய்கிற நடவடிக்கையும் வந்து புகைப்படங்கள், காணொலிகள் உத்தியோகபூர்வமாக இவைகள் வெளியிடப்படுகிறது. பல பேரை பதை பதைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவம் இப்போது மாறி இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்குது. சரி, ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடியாக்கள் அதுல வந்து இவர்கள் கைது செய்யக்கூடியவர்களை அனுப்புறதுன்றது வேறு விஷயமாக இருக்க, அவர்கள் கைது செய்யப்படுகிற விதம், அவர்கள் வாகனங்களில் ஏற்றப்படுகிறார்கள், இப்படியான விஷயங்களுடைய புகைப்படங்கள், காணொலிகள் எல்லாம் ஊடகங்களுக்கு கசிய விடப்பட்டிருக்கக்கூடியதான் இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சி அங்கே கூட்டியிருக்குது. குறிப்பாக வந்து இந்த பிரித்தானிய அரசினுடைய ருவண்டா திட்டத்தின் கீழாக வந்து புலம்பெயர்ந்தோர் திங்கட்கிழமை மாலையிலிருந்து அனுப்பப்பட தொடங்கிட்டோம், முதலாவது ஆள் போயிட்டுது அப்படி என்று சொல்லப்படக்கூடிய வழியில வந்து தாங்களும் நாடு கடத்தப்படலாம் அப்படி என்று நிறைய பேர் என்ன புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட அவைக்கு வந்து வேற வழியே கிடையாது, அவை வேறு நாட்டுக்கு போவதை தவிர வேற சந்தர்ப்பமே இல்லை அப்படின்னு சொல்லப்படைகளை வந்து அந்த நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய என்ன செய்யணும் என்று சொன்னால் தலைமறைவாகி நிறைய பேர் வாழ தொடங்கி இருக்கணும் அல்லது தலைமறைவாகி போயிருக்கணும். அவர்களை தேடி கைது செய்கிற நடவடிக்கைகளை வந்து அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை இறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த காவல்துறை கைது செய்வார்கள் அப்படின்ற அச்சத்தினுடைய காரணமாக நிறைய பேர் இன்னுமே ஒளிச்சு அல்லது தலைமறைவாக போயிருக்கிறார்கள் என்ற விடயம் வந்து வெளியே விடப்பட்டிருக்கிறது. அப்படி போய் யாரும் தலைமறைவாக இருப்பதை தடுப்பதற்கு கூட சில திட்டங்களை இந்த அரசினுடைய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இடங்களில் எல்லை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறையுடைய உதவியோடு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. திங்கட்கிழமை முதலாவது ஆள் வந்து ருவாண்டாவுக்கு ஏற்றி அனுப்பப்படக்கூடிய அந்த நாளில் இருந்து இந்த எல்லை பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் அது சார்ந்திருக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாம் கூட்டப்பட்டிருக்கு. அதிர்ச்சி தரக்கூடிய விடயங்களாக இரண்டு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகியதற்கு பிறகு பல்வேறு நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் சில இறுக்கமான முடிவுகளை கடந்த வாரத்தில் வெளியிட்டிருந்தார்கள். அது தொடர்பிலே இன்னொரு காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். அப்படி இருக்கிற வந்து போலீசார் ஒவ்வொருத்தருடைய வீடு வீடாக போய் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய நபர்களை வந்து கைவிலங்கிட்டு கைது செய்து போலீசுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய, காவல்துறைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய வாகனங்களிலே அவர்களை ஏற்றுகிற காட்சிகளை வந்து உள்துறை அலுவலகம் வந்து வெளியிட்டிருக்கிறது. நிறைய ஊடகங்களிலே முன்பாக ட்விட்டர் தளம், இப்போது எக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தளத்திலே நிறைய காணொலிகள், புகைப்படங்கள் தாறுமாறாக பகிரப்பட்டுக் கொண்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. முக்கியமான ஊடகங்கள் இதை பிரதானமாக செய்திகளாக்கி இருந்தார்கள். அதிலே இந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியாக இருக்கக்கூடிய வேளையிலே தான் கைது செய்யப்பட்டவர்கள் ஜூலை மாதம் முதல் வாரத்திலிருந்து அனுப்பப்படலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேளையில அது மே மாதத்திலேயே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதான் முக்கியமான விஷயமா இருக்கு. கிட்டத்தட்ட அவை வச்சிருக்கக்கூடிய கால எல்லைக்கு முன்பாகவே அவர்கள் முழு பேரும் அனுப்பி முடிக்கப்பட்டு விடுவார்களோ என்ற ஒரு கேள்விக்குறியை பிரதானமாக இந்த குடியேற்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய மத்தியிலே உருவாக்கி இருக்கிறது.
இப்படி காவல்துறை கைது செய்து கொண்டு வந்து அவர்களை அனுப்புவதற்கான திட்டத்தினுடைய நடவடிக்கைகள் இடம்பெறக்கூடிய சமகாலத்திலே தான் நிறைய மனிதாபிமானிகளும் இல்லாமல் இல்லை என்பதை தெரிவிக்கக்கூடிய சில சம்பவங்கள் அங்கே பதிவாகி இருக்கிறது. குறிப்பா இப்போ உபய வந்து கைது செய்து வருவினம் அல்லது தலைமறைவாக இருக்கக்கூடிய ஆட்களை வந்து பிடிச்சு கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு குறிப்பிட்ட அளவானவர்கள் சேர்ந்ததுக்கு பிறகு அவர்களை ருவண்டாவுக்கு அனுப்புவதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய திட்டமாக இருக்கிற போது அவர்கள் அப்படி கொண்டு வந்து தடுத்து வைக்கப்படக்கூடிய இடங்கள்ல இருந்து அவர்களை மாற்றி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முயற்சிக்கக்கூடிய வழியில தான் இந்த ஒரு சம்பவம் பதிவாக இருக்கிறது. குறிப்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று மிகப்பெரிய அளவிலே இப்போது பேசப்படுகிறது. புலம்பெயர்ந்தோர்களை கொண்டு செல்லக்கூடிய பேருந்து அது சேதப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் இதனோடு சேர்த்து நடந்திருக்கிறது என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. London இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து விருந்தினர் விடுதி ஹோட்டலில் வந்து தங்க வைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர்களை நாடு கடத்துற திட்டத்துக்காக வந்து அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள். அப்படி தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புகலிட கோரிக்கையாளர்கள் சில பேரை வந்து ஒரு பகுதியில இருந்து இன்னும் ஒரு பகுதிக்கு மிதவை படகுல கொண்டு சென்று ஏற்றுவதற்காக ஒரு பேருந்து ஒன்று அங்கு வந்து தரித்திருந்திருக்கிறது. அந்த பேருந்துல அவர்கள் கொண்டு செல்லப்பட்ட அந்த மிதவை படகு மூலமாக அடுத்த பகுதிக்கு மாற்றி ருவண்டாவுக்கு அனுப்புகிற திட்டம் தான் அங்கே இருந்திருக்கிறது. இதனை வந்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அவர்களை ஏற்ற விடாமல் தடுத்திருக்கக்கூடிய சம்பவம் பதிவாக இருக்கிறது. காவல்துறை சொல்லுது, நான் உங்களை கைது செய்வோம், இதை சட்டவிரோதமான நடவடிக்கைக்கு எதிராக நீங்க வந்து செய்யாதீங்க, மிக மோசமான குற்றமாக இது கருதப்படும் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் பின்வாங்கியதாக தெரியவில்லை. உபகரணங்களோடு அவர்கள் போராட்டத்துக்குரிய ஆயத்தங்களோடு நிறைய முன் தயார்படுத்தலோடு தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களை பார்க்கிற போது தெரிந்தது. அவர்கள் வந்திருக்கக்கூடிய கோஷம் இதுவாக இருந்தது, எல்லைகள் வேண்டாம், அதே மாதிரி தேசங்கள் என்று சொல்லி எங்களை பிரிக்காதேங்கோ, அதே மாதிரி தான் நாடு கடத்தல் என்ற விடயத்தை வந்து நிறுத்த வேண்டும், கைதுகள் வேண்டாம், விமானங்கள் வேண்டாம், அகதிகளும் மனிதர்கள் தான், அவர்களுக்கு உரிமைகள் இருக்கிறது, அவர்களை கடத்த வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட கோரிக்கைகளை வந்து முன்வைத்தார்கள். அகதிகளுக்குமாக உரிமைகள் இருக்கிறது, அவர்கள் உரிமைகளை மதிப்பளிங்கள் என்று சொல்லி நிறைய கோஷங்களை அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய வேளையில வந்து அதை தாண்டியும் காவல்துறை அவர்களை அந்த பேருந்துல ஏற்றுவதற்கு முயற்சி தரக்கூடிய அந்த வேளையில வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த பேருந்தினுடைய டயர்களையும் சேதமாக்கி இருக்கிறார்கள். அந்த புகைப்படமும் காணொலி எல்லாம் வெளியாக இருந்தது. அதுக்கு பிறகு போலீசார் வந்து ஒரு எல்லைக்கு மீறி போகிறது சம்பவம் என்பதை உணர்ந்து கொண்டு அவர் வந்து சொல்லிக்கணும், நீங்க செய்யறதெல்லாம் சட்டவிரோதமான நடவடிக்கை, இதுக்கு நீங்க கைது செய்யப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு பிறகும் வந்து அவர்கள் வந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஏற்கனவே ஒரு புகலிட கோரிக்கையாளர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதுக்கு பிறகு இவைக்கு இந்த நிலைமை நடந்துரும் அப்படின்றதுக்காக இவ்வளவு பேர் குழுமி இருந்தார்கள். அதை விட வந்து தலைமறைவாக இருக்கக்கூடியவர்களை கைது செய்கிற நடவடிக்கை இடம்பெறுகிற போது இவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை என்பது இப்போது கவனம் பெற்றிருக்கிறது. இதனாலே வந்து ஒரு சிக்கலான நிலைமைக்குள்ளே அல்லது மிக கடுமையான எதிர்ப்புகளை இதற்கு மேலும் சந்திக்க வேண்டி வருமோ என்கிற ஒரு நிலைமையை வந்து அரசுக்கு இப்போதைக்கு இந்த சம்பவம் உணர்த்திருக்கக்கூடிய வேளையில வந்து இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன். பின்னாக இந்த விஷயத்தை பார்க்கலாம்னு சொல்லி 2 வருஷத்துக்கு முதலே நீண்ட காலமாக இவர்களுக்கு இது பிரச்சனையா இருந்து வந்தது.
சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்ந்து வர்றதும், அவர்கள் கோரிக்கை உரிமை மறுக்கப்பட்டதுக்கு பிறகு அங்கே வாழ்றதும், இதனால பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வர்றதும் வந்து சகஜமாகி கொண்டே இருந்தது. இதனால வந்து இதை கட்டுப்படுத்தி ஒரு எல்லைப்படுத்தி சரியான வழிக்குள்ள இதை கொண்டு வரணும் அல்லது இதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்றத வந்து அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய வேளையில 2 வருஷத்துக்கு மேலான போராட்டத்துக்கு பிறகு கடந்த வாரம் ஒரு 10 நாளைக்கு முதல் நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டிருந்தது. குறிப்பாக வந்து பிரித்தானியாவுடைய பிரதமர், உள்துறை செயலாளர் உள்ளிட்ட சிலர் வந்து புகலிட கோரிக்கையாளர்களை எப்படியாவது கட்டுப்படுத்தி தீர்வது என்ற ஒரு நோக்கத்தினுடைய அடிப்படையில் வந்து அதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இது பார்க்கப்படக்கூடியதாக இருந்தது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ளே நுழையக்கூடிய குடியேற்றவாசிகள் அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு போதுமான காரணங்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய காரணங்கள் இல்லாமல் நிராகரிக்கப்பட்டால் உடனடியாக அவர்களை ருவண்டாவுக்கு மாற்றுவது என்கிற அந்த மசோதா நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இப்படியான இந்த மசோதா சமர்ப்பிக்கப்படக்கூடிய வேளையிலே அல்லது புகலிட கோரிக்கைகளை வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படக்கூடிய தருவாயிலே தான் பல்வேறுபட்ட தொண்டு நிறுவனங்கள், ஒரு குறிப்பிட்ட அளவான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி பெரிய அளவிலான எதிர்ப்புகள் அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கக்கூடிய வேளையில தான் அதெல்லாம் தாண்டி நீண்ட எதிர்ப்பு, சட்ட இப்படியான பல்வேறுபட்ட போராட்டங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் வந்து பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய ஆதரவோடு இது நிறைவேற்றப்படுது. வாக்கெடுப்புக்கு விடப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள், புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துகிற மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். ஆனால் ஒரு முறை அங்கே இருக்கிறது, நாடாளுமன்றத்தில் அது நிறைவேற்றப்பட்டாலும் கூட மன்னருடைய ஒப்புதலை பெறுதல் அல்லது அவருடைய கையொப்பத்தை பெறுதல் என்பது சம்பிரதாயபூர்வமான ஒரு விஷயம். அந்த ஒப்புதலுக்காக காத்திருக்கக்கூடிய வழியிலே மன்னர் கையெழுத்திட்டதுக்கு பிறகு இது தொடர்பிலான நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இதனாலே வந்து ருவண்டாவுக்கு நாடு கடத்தப்படக்கூடிய முதலாம் அவர் கடந்த திங்கட்கிழமை அனுப்பப்பட்டிருந்தார். ஒரு விமானத்திலே ஒருவர் மாத்திரம் அனுப்பப்பட்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. உள்துறை அலுவலக வட்டாரங்களை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த தகவலை உறுதிப்படுத்தி இருக்கிற போதுதான் ஏனையவர்களுக்கும் இது போன்ற நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெறப் போகிறது. இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு மன்னருடைய ஒப்புதல் பெறப்பட்டதன் பின்னணிதான் இவர்களுடைய கைதும் அந்த கைதுக்கு எதிரான நடவடிக்கையும் தலைமறைவாக இருக்கக்கூடியவர்களும் தலைமறைவாக இருக்கக்கூடியவர்களை தேடி தேடி கைது செய்யக்கூடிய நடவடிக்கையும் இப்போது மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. அவர்கள் மீளவும் சொல்லி இருக்கிறார்கள், அந்த வெளியேற்றப்படக்கூடிய அல்லது ருவண்டாவுக்கு அனுப்பக்கூடிய பட்டியல் நாங்கள் ஏலவே அதை தயாரித்து வைத்துக் கொண்டுதான் இந்த விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பட்டியல் புதுசு இருக்கா பழசு இருக்கா அல்லது என்ன சேர்க்கப்படுது என்ன இல்லை என்றதுக்கு அப்பால இது தொடர்பாக சரியான திட்டமிடல் அங்கே இருந்திருக்கிறது. அதன் மூலமாக அவர்கள் தெளிவான ஒரு முடிவில் இருக்கிறார்கள். சட்டவிரோதமான புகலிட கோரிக்கையாளர்களை இனிமேலும் அனுமதித்தால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வரும். ஏன்னா போன வருஷமே நிறைய பேர் அப்படி வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை அவர்களுக்கு வந்துட்டுது. இதனால வந்து இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற இறுக்கமான ஒரு நடைமுறை காரணமாக வந்து அவர்கள் தெளிவாக இந்த திட்டங்கள் யார் யார் வெளியேற்றப்பட போகிறார்கள், வெளியேற்றப்படுகிற கால எல்லை எப்போது, எந்த நாளைக்கு முதல் இதை முடிக்கணும் அப்படின்றதுல வந்து அவர்கள் மிக தெளிவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜூலை மாதத்துக்கு முதல் அவர்கள் ரோண்டாவுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிறைய இடத்துல இருந்தாலும் எதிராக நிறைய விஷயங்கள், நிறைய எதிர்ப்புகள், இதை செயற்படுத்தக்கூடியவர்களுக்கு எதிராக வெடிக்கக்கூடிய அல்லது வெளிப்படக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள், அழுத்தங்கள் என்று சொல்லி அந்த பட்டியலுமே நீண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே மீள மீள சொல்லக்கூடிய விஷயம், சரியான வழி இருக்கு, அதை தேர்ந்தெடுத்து போங்க. சட்டவிரோதமான வழியில போய் கோரிக்கைகளை முன் வச்சு அது நிராகரிக்கப்பட்டால் அதுக்கு பிறகு இப்படியான நடவடிக்கைகள் இடம்பெறுகிற போது அதுக்கு பிறகு இருந்து யோசித்தோ அதுக்கு பிறகு நாங்கள் இது சம்பந்தமா ஏதாவது யோசிச்சோம்னு சொன்னா அது எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு போகும். நம்முடைய ஆக்களும் அல்லது இங்கிருந்து போயிடக்கூடிய நிறைய பேரும் இந்த பட்டியலில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இனி போகக்கூடிய ஆக்கள், இவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய ஆக்கள் கொஞ்சம் பார்த்து சரியான பாதுகாப்பான முறைகளை தேர்ந்தெடுங்கள் என்பதற்காக மாத்திரம்தான் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. காணொலி தொடர்பிலே, காணொலி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்பிலே கீழே வந்து கருத்து பக்கத்திலே உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காணொலியை மறக்காம அனுப்பி வைங்க. அது மாத்திரமல்ல, இப்ப நீங்க இந்த காணொலிக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் இது மாதிரியான விஷயங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியிலே சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். வணக்கம்.